Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் சிறப்பு பலன் மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பத்தொரு நாளும் எப்படி இருக்கும் என்பதற்காக மகர ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் யார் என்று பார்க்கும்போது சனி பகவான் தான் மகர ராசிக்கு அதிபதி. உங்களுக்கு இந்த காலகட்டம் ஜென்மத்தில் சனி பகவான் விலகி குடும்பத்தில் ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் அது இருக்கிறார். அது குடும்ப ஏழரை என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. அப்போ குடும்பத்துக்கு ஒரு ஏழரை திசை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கிறதுனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி இந்த முப்பது முப்பத்தோரு நாளைக்கும் ஆடி மாதம், ஏன்னா ஆடி மாதம் என்றால் ஒரு போர்க்கள மாதம் என்று சொல்லக்கூடும். அதே மாதிரி ஆடி பதினெட்டு வரைக்கும் போர்க்களம் என்று நிறைந்த ஒரு நாளாக இருக்கிறனால், அதே மாதிரி ஆடி பதினெட்டுக்கு மேலே உங்களுக்கு போர்க்களம் நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறனால், அதனால் இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக அம்மன் வழிபாடு ஒரு சிறப்பை தரும் என்று சொல்கிறாங்க. அதனால தான் இந்த காலகட்டங்கள் எல்லாமே தெய்வ வழிபாட்டுக்கு ஆடி மாதம் ஃபுல்லாக விட்டுட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசி அதிபதி ரெண்டுலேயே இருப்பதுனால் ஒரு சிறப்பு. மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ரெண்டுலேயே இருப்பது சிறப்பு. ராகு மூணில் இருப்பது ஒரு கோச்சாரத்தில் ராகுவான் மூணில் வக்கரம் பெற்றிருப்பதனால், ராகு சாயா கிரகங்களே வக்கர கிரகம் தான், அது வக்கரத்தோடு இருக்கிறது அது ஒரு சிறப்பை தரும். அதே மாதிரி உங்களுக்கு மூணுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டாரு குரு, செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருப்பாது, நாலு குடையோட சேர்க்கை பெற்றிருப்பதனால உறவுகளோட ஒன்று ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு தன்மையும், குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும். ஏன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் குரு மங்கள யோகத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் குரு மங்களத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மங்கள யோகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆடி முப்பத்தி ஒன்று வரைக்கும் மங்கள யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகம் சஞ்சரிக்குது. அப்போ இந்த மூன்று கிரகம் சஞ்சரிக்கும் போது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடியது. அப்போ ஏழாம் இடங்கிறது நம்ம வந்து பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய இடம், பொது தொடர்பை குறிக்கக்கூடிய இடம், மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ இந்த மூணு இடத்துலையும் நமக்கு வந்து மூன்று கிரகம் இருக்கிறதுனால் நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் நம்ம அவங்க சொல்றதை கேட்டு நடக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அஷ்டமாதிபதி இருக்குது. அப்படிங்கிற தன்மை நம்ம எதிலையும் கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இருக்கிறது. கவனத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கிறது. அடுத்ததாக உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவான். ஆடி பதினேழுக்கு மேலே சுக்கிர பகவான் வந்து அங்கே போகிறாரு, எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அவர் யாரு? ஐந்துக்கும் பத்து கூடிய தொழிற்ஸ்தானாதிபதியாக போகிறார். அப்போ உங்களுக்கு இந்த தொழிற்ஸ்தானத்தில் வந்து ஒரு எட்டாம் இடத்துல பத்து கூடியம் போய் எட்டில் இருக்கிறதுனால அதுக்கு பாதகத்துக்கு போகிறார். அப்போ தொழிலில் கொஞ்சம் கவனமுடன் இருந்து செயல்படுவது. ஏன்னா மகர ராசிக்காரன் தொழிலுக்காக பிறந்த ராசி, இவங்க தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அதிக அளவில் இருக்கும். அப்போ அந்த ராசி அந்த தொழிலுக்கு உண்டான ஒரு கிரகம் வக்கரத்தில் அது அஷ்டமத்தில் இருப்பதனால் கொஞ்சம் கவனமுடன் தொழில் செயல்படுவது நல்லது. ஒரு லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது நண்பர்களே, மிக கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு தெய்வ அனுகூலம் என்ற இடத்துல சொல்லக்கூடிய இடத்துக்கு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் இருக்கிறார். அப்போ நீங்கள் ஆன்மீகத்தை நாட நாட இந்த காலகட்டங்கள் முப்பத்தோரு நாளும் உங்களுக்கு சிறப்பை தரும். அதாவது தொழில் நிலையோட ஆன்மீக நிலை உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நம்ம என்னதான் தொழில் இந்த காலகட்டத்தில் செய்வதோட ஆன்மீக வழிபாடு உங்களுக்கு மே நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும், நல்ல ஒரு பாக்கியத்தை அருளும், நல்ல ஒரு கௌரவத்தை கொடுக்கும் நண்பர்களே, இது மறந்து விடாதீர்கள். அதே மாதிரி உங்களுக்கு மகர ராசிக்கு காரங்களுக்கு சந்திர பகவான் ஆடி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியோட சாரத்திலே, அதாவது சனியோட சாரத்திலே, அனுஷ்ட சாரத்திலேயே இருந்து விருச்சிகத்தில் இருக்கார், பதினொன்றில் இருக்கார். அப்போ பதினொன்றில் சந்திரன் ஏழு கூடியும் போய் பதினொன்றில் இருக்கிறனால மனைவி மூலம் ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும். ஆனால் அதுவே நமக்கு வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ஆசைப்பட்டு ஏதாச்சும் ஒரு முதலீடு செஞ்சோமோ அந்த காலகட்டத்தில் மாட்டிக்குவோம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு. ஏன்னா ஏதோ ஒரு ஒரு முதலீடு செய்ய சொல்ல உங்களை ஆசைப்பட வைக்கும், ஆசைப்பட வச்சு அதில் வந்து பிரச்சனையை உண்டாக்கிடும் நண்பர்களே. அதனால் கவனமுடன் செயல்பட வேண்டியது. இந்த இந்த ஆடி மாதம் முப்பத்தொரு நாள் உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல குருவும் செவ்வாயும் இருக்கிறதுனால குருமங்கள யோகத்தை கொடுக்கறதுனால குலதெய்வ வழிபாடு மிக மிக மேன்மையை தரும் நண்பர்களே. குலதெய்வ வழிபாட்டை பிடித்து கொள்ளுங்கள். குலதெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு நண்பர்களே. இதை மறந்து விடாதீர்கள். இதை இதை செய்ய செய்ய உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை அத்தனையுமே ஒரு சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும் நண்பர்களே. அதனால் கவனமுடன் இந்த ஆடி மாதம் முப்பத்தொன்னுமே குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் ஆன்மீக வழிபாடும் உங்களுக்கு மிக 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 யோகத்தை தரும் நண்பர்களே. அனைவரும் இந்த பராசர யூடியூப் சேனலை பாருங்கள். பார்த்துவிட்டு உங்களோட கருத்தை இதில் பதிவிடுங்கள். கருத்தையும் கமானையும் பதிவிடும் போது எனக்கு உங்களுக்கு உண்டான ஒரு தன்மையை மீண்டும் ஏதோ ஒரு ஆடியோ மூலியமாக நான் கொடுக்க முடியும் நண்பர்களே. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.